அனைத்து நேயர்களுக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களும் உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சியும் பூவுளைகள் நன்மணத்தோருக்கு அமைதியையும் கொண்டு வரும் இறைமகன் சிறக்கப்போகும் போகும் பாலன் இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் வாழ்த்துக்களும் ஜபங்களும் கிபி முன்னூத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நைசையா என்ற ஊரிலே கூடிய நம் திருச்சபை தந்தையர்கள் ஆவியினால் நிரம்பி ஒரு மனம் ஒருமனப்பட்டு நைசய விசுவாச அறிக்கையை வரைந்து எடுத்தார்கள் என்பது கடவுளுடைய செயலாகவே நாங்கள் பார்க்கிறோம் ஒரு மனம் மாறிய அரசன் கான்ஸ்டன்டைன் அவர்களை கொண்டு முதல் கிறிஸ்துவ ஒன்றிப்பு திருச்சங்கம் கூடியது என்றால் கடவுளின் மாபெரும் ஒன்றிப்பு திட்டத்தில் இன்றைய நாட்களில் நாமும் அமைதியின் ஒன்றிப்பின் கருவிகளாக செயல்பட அழைப்பு பெற்றிருப்பது நாம் பெற்ற பெரும் கொடை எனவே வாய்ப்புள்ள அனைத்து திருச்சபைகளும் யாரும் திருச்சபை தலைவர்களும் இம்மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஒன்பது மணி அளவில் காலை காலை ஒன்பது மணி அளவில் செயின் தாமஸ் மௌண்டில் கூடுவோம் ஆண்டவர் மாபெரும் அருளை பெறுவோம் எதிர்வரும் நாட்களான ஆண்டவரின் திட்டங்களை ஆவியின் ஒரு பொழுவினால் திரு சமூகமாய் கூடி ஜபித்து தேர்ந்து தெளிவோம் அவ்வமயம் ஆண்டவரின் சிறப்பு அபிஷேகம் பெற்று வல்லமையாய் நம் கிறிஸ்துவின் நறுமணத்தை தங்களின் போதனைகளாலும் ஊழியத்தாலும் பரிசுத்த வாழ்வாலும் பரப்பி கொண்டிருக்கும் தேவ ஊழியர்கள் போதக பிதாக்கள் ஆயர்கள் மற்றும் பேராயர் பெருமக்கள் என்ற எல்லா சபைகளிலிருந்தும் வந்து நமக்காக ஜெபிக்கவும் அர்ச்சிக்கவும் இருக்கின்றார்கள் பணி என்ற நூலிலே இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு முதல் நாற்பத்தி எட்டு பகுதியில் நாம் ஆச்சிப்பது போல ஒரே நம்பிக்கை கொண்டவர்களாய் அனைவரும் கூடி வருவோம் இறை வேண்ட நிலைத்து நிற்போம் எல்லா மக்களுடைய நல்லெண்ணத்தையும் ஆண்டவர் நமக்கு பெற்றுத் தருவார் இத்தேசத்திற்கு நமது கிறிஸ்துவ சகோதரர் அன்பினால் இன்னும் அதிகமான ஆழமான அர்த்தம் உள்ள கணிகளை நாம் மாற்றுகின்ற ஆற்றலையும் அருளையும் இவ்வாறு பெறுவோம் அனைவருக்கும் நன்றி முதல் முறையாக இது மாபெரும் ஒரு கூடுகை நடக்குது ஏறக்குறைய இருந்து ஏழாயிரம் வரை மக்களை எதிர்பார்க்கிறோம் முதல் முறையாக இது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கூட்டம் எல்லா சபைகளும் சேர்ந்து எல்லா கிறிஸ்துவ சபைகளிலும் சென்னை மற்றும் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற எல்லா சபைகளும் முதல் முறையாக இவ்வாறு ஒன்று கூடுவது இதுவே முதல் முறை ஒரு நாள் முழுவதும் இதற்கு முன் மதமாற்ற தடை சட்டம் நடந்தது அப்போது மாண்புமிக்க ஜெயலலிதா முதல்வராக இருந்த போது அப்போது சபைகளாம் ஒன்று கூடினோம் அதற்கு பிறகு இப்போதுதான் முதல் முறையாக எல்லா சபைகளும் சேர்ந்து பெரிய அளவில் கூடுகின்றோம் இப்ப கூடுறது அவசியம் என்ன சார் அதான் ஏற்கனவே நான் வாசித்த அறிக்கையில ஆயிரம் நைசையா திருச்சங்கத்துடைய ஆயிரத்தி எழுநூறாவது ஆண்டு விழா கொண்டாடும் அது மட்டும் மட்டுமல்ல வருகின்ற இரண்டாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு இயேசு கிறிஸ்து மண்ணில் பிறந்து இம்மண்ணில் மறித்து உயிர் தெழுந்து ஆண்டுகளை நிறைவு செய்வோம் அதற்கு ஒரு முன் தயாரிப்பாக இந்த கூடுதல் இருக்கும் சிறுபழைப்பாளர்கள் பேராயர்கள் ஆயர்கள் தான் முக்கியமா கூடுறோம் பிறகு பொதுநிலையில் இருக்கிற சமூக தலைவர்கள் ஒரு சிலரை அழைக்கிறோம்

தர்மபுரி டயசிஸ் இந்த பணிக்கான இந்த பணிக்குழு கிறிஸ்துவ ஒன்றிய பணிக்குழுவுடைய தமிழக ஆயுள் பேரவை உடைய தலைவராக இந்த பணிக்குழுவுக்கு இந்த உச்சி மாநாடு பேரு தாபோர் தாபோர் உச்சி மாநாடு தாபோர் என்றால் நாம் நற்செய்தியில படிக்கிறோம் இயேசு கிறிஸ்து அங்க தோற்றம் மாறினார் தாபோர் மலையில ஆகவே இந்த ஒரு புது உத்வேகத்தை எங்கள் அனைவருக்கும் கொடுக்கும் என்று தாபோன் உச்சி மாநாடு இருபது இருபத்தைந்து என்று இதுக்கு தலைப்பு கொடுத்துருந்தோம் இல்ல அது நேரடியாக நாங்க வந்து பெருசம் கிறிஸ்துவ விசுவாசத்தை எப்படி ஆழப்படுத்துவது நமது ஒன்றிப்பை இன்னும் கொஞ்சம் எப்படி நம்ம உறுதிப்படுத்துவது அதுதான் குறிப்பாக நான் பேசுறேன் சில மதங்கள் தமிழ்நாட்டில் வந்து எதிர்கிட்ட அச்சுறுத்தல் வருமா நாங்க கூட எதிர்பார்க்கல ஏன்னா நாங்க வந்து மற்ற மதங்களை எதிர்த்து பேச போவதில்லை நாங்க வந்து எங்களுடைய முக்கியமான நோக்க எல்லா சபைகளும் ஒன்றே மற்ற மதங்களை நாங்கள் மதிக்கிறோம் மற்ற மதங்களை மதிக்கிறோம் அவர்களோடு நல்லுறவு கொண்டு வாழ வருகிறோம் ஆகவே மற்ற மதங்களை புண்படுத்துற விதத்திலே கண்டிப்பாக நாங்க பேச மாட்டோம் சபைகளை பேராதரனுடைய செக்ரட்டரி பாஸ்டர் அகشின் பிரேம்ராஜ் அவர்கள் இங்க வந்திருக்கின்றார்கள் ஆங்கிலிகன் சர்ச்சின் ஆயர் அவர்கள் சந்திரசேகர் அவர்கள் டாக்டர் சந்தர்சே வந்திருக்கின்றார்கள் டிஎல்சினுடைய பாஸ்டர் Bishop பிரதிநிதி Bishop uh, Dr. பாஸ்டர் கல்யாணகுமார் டாக்டர் பி சினுடைய பெங்ககோஸ்ட் திருச்சபையினுடைய தலைவர் செனட்டினுடைய தலைவராக பிஷப் எடிசன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள் எல்லா திருச்சபையினுடைய தலைவர்களும் ஆயர்களும் இங்கே கூடியிருக்கின்றார்கள் அவர் சி ஆனந்த் அவர்களும் வந்திருக்கின்றார்கள் டாக்டர் பால் ஜன் ஐயா அவர்களும் அவர்களோடும் சேர்ந்து பயணிக்கின்ற எல்லா சகோதரர்களும் அருள் சகோதரர்களும் அருள் சகோதரிகளும் இங்கே பயணிக்கிறார்கள் எல்லோரும் சேர்ந்துதான் இந்த விசுவாச அறிக்கையை இன்று தெளிவுபடுத்திருக்கிறார்கள் சுப்ரீம் கோர்ட் சுப்ரீம் கோர்ட் லாயர் ஜெயக்குமார் ஐஎன்ஏன்னு சொல்லுவாங்க இந்தியன் நேஷனல் அப்போஸ்லீட் பிஷப் ஜெயக்குமார் அவர்கள் வந்திருக்கின்றார்கள் மொத்தம் பதினைந்து திருச்சபைகளுடைய தலைவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்கிறார் இதற்கு எல்லாருமே காரணம் பிஷப் லாரன்ஸ் துணையாக அருள் தந்தை பெனடிட் பர்னவாஸ் அவர்கள் மதுரை ஆர்சஸ் மதுரையினுடைய செயலாளராகவும் கமிஷன் செயலாளராகவும் செயல்படுகிறார்